ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து கல்யாண வீட்டில் பண்ணக்கூடிய சூப்பரான ஒரு சிக்கன் பொரியல் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக எம்மியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் ஒரு அரை கிலோ சிக்கனை வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம இதுக்கு கூட வந்து காரத்துக்கு வந்து கொஞ்சம் காரமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இதுக்கு கொஞ்சம் அதிகமாக பெப்பர் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக சிக்கன் மசாலா இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம கலருக்கு வந்து கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த கலர் வந்து சூப்பராக கிடைக்கும். அதனால் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்தாச்சு. இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்க போகிறோம். தயிர் சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சிக்கன் வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த தயிர் சேர்க்குறது. அதனால் இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படியே ஊற விட்டுறலாம். இது இப்போ ஒரு பக்கம் நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். இந்த டைமில் வந்து இதுக்கு குழம்பு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரசம் தான் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ரசம் பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். திரும்ப திரும்ப இந்த மாதிரியே ரெடி பண்ணுவீங்க. இதுக்கு வந்து கடாய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சதுமே வரமிளகாய் வந்து ஒரு மூணு கிள்ளி போட்டாச்சு. இதுவும் இப்போ நல்லா பொரிஞ்சிட்டு பாருங்கள். அப் இப்போ வந்து நான் வீட்டில் ரெடி பண்ண ரசப்பொடி தான் நான் இப்போ போட்டுட்ருக்கேன் பாருங்கள். இதுக்கு இதுக்கு என்னதெல்லாம் போட்டிருக்கேன்னா ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், மிளகு வந்து ஒரு ஸ்பூன், மல்லி ஒரு ஸ்பூன், பூண்டு வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு, இதெல்லாம் கொஞ்சமாக மல்லி எல்லாம் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் அளவு புளியும் ஒரு தக்காளியும் போட்டு நல்லா நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். அதையே நம்ம இப்போ இதில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான மஞ்சள் தூள், இதில் வந்து வேறு எந்த மசாலாவும் நான் வந்து சேர்த்துக்கலை. அப்படின்னு ரசப்பொடி எதுவுமே இதில் வந்து நான் சேர்த்துக்கலை. நான் அரைச்சி வச்சுருந்த இந்த பவுடர் மட்டும்தான் நான் இதில் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கோங்க. தூவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நம்ம இப்போ ரசத்தை வந்து நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். ரசம் வந்து நம்ம கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விடாமல் நுர வர்றது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியதுதான். இந்த மாதிரி நுரைச்சி வரட்டும், கொஞ்சம் இருக்கட்டும். கொதிச்சாச்சுன்னா நமக்கு வந்து ரசத்தோட டேஸ்ட்டே மாறி போயிடும். அதனால் கவனமாக நம்ம பார்த்து கொதிக்காமல் இறக்கிற வேண்டியதான். இந்த டைமில் வந்து நமக்கு சிக்கன் வந்து நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. நமக்கு கடாயில் வந்து எண்ணெயும் நல்லா சூடாக இருக்குது பாருங்கள்.
இப்போ நம்ம சிக்கனை வந்து எடுத்து போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்க போகிறோம். இதுக்கு வந்து அதிகமாக எண்ணெயெல்லாம் நமக்கு தேவைப்படாது. கொஞ்சமாக எண்ணெய் போட்டு நம்ம பொரித்து எடுத்தாலே சூப்பரான கல்யாண வீட்டில் நம்ம சிக்கன் சாப்பிட்ற டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம இப்போ பொரித்து எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து ரசம் நமக்கு நுரை அப்படியே கூடி வருது பாருங்கள். இந்த மாதிரி கூடி வரும்போது நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நம்ம வந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்க வேண்டியதுதான். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம வந்து ரசம் ரெடி ஆயிரும். இப்போ நம்ம சிக்கனை நல்லா புரட்டி போட்டுடலாம். இப்போ நமக்கு சூப்பராக ரசம் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து இன்னொரு பாத்திரத்தை மாற்றிக்க போகிறோம். மாற்றியாச்சு. இதை வந்து சிக்கன் அந்த பக்கம் இருக்குது பாருங்கள், அது இந்த அடுப்பில் நம்ம மாற்றி வச்சுக்க போகிறோம். மாற்றி வச்சிடலாம். இப்போது மாற்றியாச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணால் நமக்கு சின்ன பிள்ளைங்கெல்லாம் விரும்பி கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த டிஷ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து மசாலா எல்லாம் எல்லாம் சேர்ந்து வரும்படி அந்த மாதிரி நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி ஆகிட்டு சிக்கன். இதில் வந்து வெங்காயமும் லெமனை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன்.